Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல சஞ்சய் பைரவி கிட்ட வந்து நம்ம ஆறுமுகத்தை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த மாதிரி ஆறுமுகம் வந்து இல்லீகல் பிஸ்னஸ்லாம் பண்றான், கட்ட பஞ்சாயத்து பண்றான், அவன் சரியில்லைன்னு இந்த ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பைரவி கிட்ட எல்லாத்தையுமே இல்லாதையும் பொல்லாதையும் சஞ்சய் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை எல்லாத்தையுமே நம்ம ஆறுமுகம் தள்ளி இருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஆனா நம்ம பைரவி கொஞ்சம் கூட ஆறுமுகத்தை விட்டு கொடுக்காம, ஆமா அப்படிலாம் சொன்னது யாரு, அப்படி இருந்தா நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சஞ்சயை பார்த்து கேட்க, எல்லாருமே ஆறுமுகத்து மேல இருக்கிற பயத்தினால கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சஞ்சய் சொல்றாப்புல. கடைசியா நம்ம பைரவி இருந்துகிட்டு ஆறுமுகத்தை பத்தி நீ சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது, ஆறுமுகம் ரொம்பவுமே நல்லவன், அவன் மொரணந்தான், அவன் குடும்பத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான், அவ்வளோதான் வரைஞ்சு அவன் கெட்டவெல்லாம் கிடையாது, அவன் ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம சஞ்சய் மூக்க உடைச்சு விட்டுறாங்க நம்ம பைரவி. அதுக்கப்புறம் சஞ்சய் அங்கேருந்து ஏமாந்து போய் கிளம்பிடுறாப்புல. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆறுமுகம் என்ட்ரி கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் வா, உங்க அப்பா தான் என்னைய சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு, நீ இங்கே இருக்க, உன்னை அழைச்சிக்கிட்டு வர சொல்லி அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுமுகம் பைரவி கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே வராப்புல. இந்த பக்கம் ஸ்னேகா அப்படியே கர்ணனா மாறி கொடைவள்ளல் மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக அந்த சிட்டி, அதாவது அந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு தானே சிந்துவுக்கு உதவுனுச்சு ஃபோனை எடுத்து கொடுத்து. ஸோ உண்மையை வந்து நீ சொல்லணும் எல்லாருக்கும் மத்தியிலையும், ஏன்னா நீ பண்ணின காரியத்தால் என் வாழ்க்கையே பறி போயிடுச்சு, அந்த சிந்து ஏமாற்றி டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஸோ நீ வந்து சொன்னாதான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு வந்து கேட்டு பார்க்குறாங்க. எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்து இப்படி கேட்டால் என்ன செய்ய முடியும் அவங்களால? இருந்தாலும் அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு என்னால் முடியவே முடியாது அப்படின்ட்டு அங்கேருந்து போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட சிந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ் வச்சு பேசி எப்படியோ நான் ச பேசி சம்மதிக்க வைக்கிறோமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் சிந்து கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம சிவாவை பார்க்கறதுக்காக சிவாவோட வீட்டுக்கே வருது. ஸோ தன்னோட அத்தைக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணிக்கு பிரசாதத்தை கொடுத்து நான் போய் டாக்டரையும் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு டாக்டர் ரூமுக்கு வந்து கொடுத்துட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டு ஜாலியாக பேசுகிறாங்க. அங்கே வர்ற இந்த மகா இருந்துக்கிட்டு நேரம் ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு கிளம்பு, அவரு ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சிந்துவை அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சிட்டியோட ஃபேமிலியை காமிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா வந்து எப்படியோ அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ணி எமோஷ்னலாக பேசி வந்து பார்த்திங்கன்னா உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு சம்மதம் வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நாளைக்கு பஞ்சாயத்தில் அந்த பொண்ணு உண்மையை சொல்ல போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.